Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, மே மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கர்த்தர் என்னோடு இருக்கின்றாரா? இன்றைய தியான வசனம் யோவான் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். தியானம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் மாறாதவைகள் என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தம்முடைய திருப்பணியை பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே முற்றாக நிறைவேற்றி முடித்த பின்னர், பரலோகத்திற்கு எழுந்தருள்வதற்கு முன்னதாக, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று கூறியிருக்கின்றார். இதை மிகப்பெரிய பொறுப்பு பணி என்று நாம் அழைக்கின்றோம். அவர் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று கூறியிருக்கின்ற போதும், விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே சில வேளைகளிலே ஏன் அவருடைய பிரசன்னத்தை உணர முடியாமல் இருக்கின்றது? ஏனெனில் நாம் தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகி காரியங்களை நடப்பிக்கும் போது நாம் வார்த்தையானவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தை உணராது போய்விடுகின்றோம். அவர் தாமே தம்மை கிருபாதார பலியாக சிலுவை மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்க முன்பதாக அந்த ராத்திரியிலே தம்முடைய சீஷர்களை நோக்கி, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சைச் செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள் என்று கூறியிருக்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் சீஷர்களாகிய நாம் அவர் கட்டளையிட்ட யாவையும் அவர் கூறியபடியே உபதேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தைகள் ஜீவனுள்ளவைகள், கலப்படமற்றவைகள். எனவே நாம் அவருடைய வார்த்தையில் நிலைத்திருந்து அவற்றை உபதேசிக்கும் போது வார்த்தையானவர் நம்மில் எப்போதும் நிலைத்திருக்கின்றதை உணர்ந்து கொள்வோம். ஜெபம் செய்வோம். கிருபையும் சத்தியமும் உள்ள தேவனே, நான் உம்முடைய சத்திய வார்த்தைகளில் நிலைத்திருந்து அந்த வார்த்தைகளை சுத்தமாக உபதேசிக்கும்படி நீர் என்னை பலப்படுத்தி நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் தொடக்கம் 20ஆம் வசனம் வரை.